Hello friends, welcome to my channel Jansi Easy Cook Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கொழுக்கட்டை. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, பார்க்காதவங்க செக் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தான் இந்த கொழுக்கட்டை செஞ்சுருக்கோங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 4 ஸ்பூன் basmati rice போட்டு தண்ணி விட்டு ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடலாம். 1/2 அன் ஹவர் இதை ஊற விட்டுடலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பேனில் 1 ஸ்பூன் ghee விட்டு தேங்காய் துருவல் தேவையான அளவுக்கு போட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பேன் ஹீட் பண்ணதுக்கப்புறமா ellu ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம ரோஸ்ட் பண்ணிடலாம். ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது இந்த எள்ளை வந்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்து நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஓரளவுக்கு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு தான் நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போது நம்ம ஸ்வீட்னஸ்க்காக nattusarkarai தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் கூடுதலாக குறைச்சலாக வேணுமோ அதுக்கு தகுந்த போல் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது கொழுக்கட்டைக்கான மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் 1 கப் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு salt, 1 spoon ghee add பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை நம்ம இதில் ஊற்றிடணுங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நமக்கு கை பொறுக்கிற சூடு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கை வச்சு சாஃப்டாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு வந்து எடுக்கும்போது ரொம்ப கொல கொலனாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவு நல்லா உள்ளங்கையில் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பால் மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு நம்ம வந்து இதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு, அதாவது கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலேருந்து தேவையான அளவுக்கு நம்ம இதில் ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிவிட்டு இந்த ஓரங்கள்லாம் நல்லா கவர் பண்ணிடணும். ஸ்டஃபிங்லாம் கீழே உழுவாத அளவுக்கு இந்த ஓரங்களை நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணிக்கணும். ஸ்டஃபிங் கீழே விழுவாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணியாச்சு. அகெயின் இந்த மாவை நல்லா இது போல் ஷேப் பண்ணிவிட்டு இப்போ பால் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து ஆல்ரெடி நம்ம basmati rice ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதில் வந்து இப்படி நல்லா இப்படி கோட் பண்ணிக்கலாங்க. கோட் பண்ணியாச்சு. இப்போது இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது போல் இந்த மாவில் எல்லா பால்ஸுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு கப் மாவுக்கு நமக்கு 8 கொழுக்கட்டை கிடச்சிருக்கு. உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம இட்லி பாத்திரத்தோட மேல் தட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை உருண்டைகளை வச்சு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் இட்லி பாத்திரத்தில் நம்ம ஸ்டீம் பண்ணியிருந்தோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொழுக்கட்டை வெந்திருக்கு. கொழுக்கட்டை மேலே உள்ள அந்த பாஸ்மதி ரைஸும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஒரே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சோன்னா செய்கிற நமக்கும் போர் அடிக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா. இது போல் டிஃப்ரென்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையிலேருந்து நான் ஒன்று எடுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸ்டஃபிங்லாம் ஒன்று கூட வெளியில் வரலங்க, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்து அந்த ஸ்டஃபிங்கோடு சாப்பிடும் போது அப்படி தான் இருந்தது. அந்த பாஸ்மதி ரைஸோட ஸ்மெல், அந்த கொழுக்கட்டையோட உள்ள ஸ்டஃபிங், அந்த கொழுக்கட்டை மாவில் உள்ள அந்த ghee, இது எல்லாம் சேர்ந்து சாப்பிடும் போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது.
ஈஸியான மெத்தடில் டேஸ்டியான கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்களும் இன்றைக்கி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.